Tamil Puthandu Rasi Palangal 2016-2017. மேசம். வீரத்தின் விளைநிலமான தன்னம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் மேசராசி அன்பர்களே, நீங்கள் சுறுசுறுப்பானவர். வேலைகளை திறம்படச் செய்வதில் வல்லவர். கொடுத்த நேரத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவதில் கைதேர்ந்தவர். அவசிய செலவுகளை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்படுபவர். குடும்பத்திற்கு தளபதியாக விளங்குபவர். புத்துணர்ச்சியுடன் புத்தாடையை சந்திக்கிறீர்கள். முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீர்கள். குடும்பத்திலும் சிறு சலசலப்புகள் ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசிய தேவைகளை சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதர வகைகளில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கும் உங்களுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பார்கள். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீர்கள். கடினமான முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் பாகப்பிரிவினை சுமூகமாக நடக்கும். அசையா சொத்துக்களிலிருந்து வருமானம் வரத் தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும், குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டு காணாமல் இருக்கவும். செய்தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீர்கள். முன்பின் அறிமுகமில்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமையடைவீர்கள். மற்றபடி அலைச்சல் தரும். வேலைகளை குறைத்துக் கொள்ளவும், அனாவசிய பயணங்களை தவிர்க்கவும். உத்தியோகஸ்தர்கள் அலைச்சலுக்கும் வேலைப்பளு அதிகரிப்பதால் உங்கள் வேலைகளை மேலதிகாரிகள் பாராட்டுக்களை பெறுவீர்கள். உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பணவரவு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த ஆண்டு விரும்பத்தகாத இடமாற்றங்களை உண்டாக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்துடன் செயல்படுங்கள். கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராக இருப்பது நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தை பெற முடியும். அரசியல்வாதிகள் இந்த ஆண்டு பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண்பீர்கள். கட்சி மேலிடத்தின் பாராட்டை பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். எதிரிகளும் உங்களிடம் அடங்கியே நடப்பார்கள். கலைத்துறையினர் தேடி புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஆனாலும் ரசிகர்களின் ஆதரவு குறைந்தே காணப்படும். எனவே ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவர்களை உற்சாகப்படுத்தவும். தொழில் கவனமும் செயல்பாட்டில் நிதானமும் தேவை.
பெண்கள் குழந்தைகளால் பெருமை உண்டாகும். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பொறுப்புடன் நிதானத்துடன் நடந்து கொள்ளவும். மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த குறைவும் ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் கவனத்துடன் ஈடுபடவும். சிலர் முதல் தரம் வாங்குவார்கள். விளையாட்டிலும் வெற்றி பெறுவார்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வரவும். முடிந்தவர்கள் அருகில் இருக்கும் அறுபடை ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். கந்த சஷ்டி கவசம் அன்றாடும் பாராயணம் செய்து ஓம் சரவணபவ என்று மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும்.